வணக்கம். இன்று முதல் நாம் திருக்குறளின் ஏழாவது அதிகாரம் மக்கட்பேறு நோக்கி போவோம். மக்கட்பேறு என்றால் ஒரு குடும்பத்துக்கு குழந்தைகள் கிடைப்பதாலே வரும் பெருமை, அதனால் ஒரு இல்லம் எப்படி உயர்வு பெறுகிறது, பெற்றோர் வாழ்க்கைக்கு என்ன செழிப்பு சேருகிறது என்பதை சொல்வது. இந்த அத்தியாயம் குழந்தைகள் பெற்றோருக்கு தரும் மகிழ்ச்சி, அவர்கள் இல்லத்துக்கு தரும் சிறப்பு, குழந்தைகள் நன்றாக வளர்த்து நல்ல வழியில் நடத்துவதின் முக்கியத்துவம் என்ன என்பதையும் விளக்குகிறது. அதாவது குழந்தைகள் இருப்பது எதற்காக ஒரு இல்லத்தின் பெரிய செல்வம், அவர்களை எப்படி நெறியுடனும் அன்புடனும் வளர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொல்வதுதான் இந்த மக்கட்பேறு அத்தியாயம். இது குறள் அறுபத்தொன்று முதல் எழுபது வரை தொடரும். இன்று அறுபத்தி ஓராவது குறள். பெருவமற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறல்ல பிற. இந்த குறளின் விளக்கம்: பெருத்தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறியும் நன்மக்களை பெறுவதைத் தவிர மற்ற பேறுகளை யாம் மதிப்பதில்லை. எளிய முறையில் விளக்கம்: அறிவும் நற்பண்பும் உடைய குழந்தைகளை விட வேற பெரிய செல்வம் எதுவும் கிடையாது. ஆங்கிலத்தில் விளக்கம்: There is no wealth greater than having wise and good children. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.